மிதுனம் ராசி அன்பர்களே, இன்பங்களும் சரி துன்பங்களும் சரி, இது ரெண்டுமே கலந்த ஒரு அனுபவ பாடம் தான் நம்மளோட வாழ்க்கை. எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே பாருங்க, ஏதாவது ஒரு கட்டத்தில் பல விதமான கஷ்டத்தையும் பல விதமான சோதனைகளும் நாம் சந்திக்க தான் செய்கிறோம். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் போய் மனுஷங்க கிட்ட உதவி கேட்கறத விட அதிக மக்கள் கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனிடம் நம்மளோட நிலைமையை கூறி ஆறுதல் பெற்று வரோம். அந்த வகையில் 12 ராசிக்காரங்களுமே எந்த கோவில் சென்று எந்த இறைவனை எப்படி வழிபாடு செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ மிதுன ராசி அன்பர்கள் எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும், உங்கள் ராசிக்குரிய கடவுள் யார், அவரை நீங்கள் முறையாக எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், எத்தகைய ஒரு பிரச்சனை வந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில் சிறந்த சிந்தனை திறன் கொண்டவங்களா இருப்பீங்க. அறிவாற்றல் கொண்டு மற்றவங்களுக்கு கூட தீர்வு வழங்கக்கூடிய ஒரு இயல்பு இயற்கையிலேயே மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே சிறப்பாக விளங்க என்ன செய்யணும், அந்த இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். மேசம் ராசியிலிருந்து மீனம் ராசி வரைக்கும் 12 ராசி இருக்கு. அந்தந்த ராசி அதிபதி யாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த ராசிக்குரிய கோவில் சென்று வழிபட்டா என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்து தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒவ்வொருத்தருமே பிறக்கும் போதே பாருங்க, நட்சத்திரம், ராசி இது எல்லாமே கூடயே வந்துடும். நம்மளோட ராசியை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற நல்ல பலன்களை நம்மளோட வாழ்க்கையில பெற முடியும். நாம் அதற்கேற்ற பலனை பெற திட்டமிட்டு இறைவனை சரணடைஞ்சா நம்மளோட வாழ்க்கையில எல்லா நல்ல பயனையுமே பெற முடியும். வாழ்க்கையில மிகப்பெரிய தடை வரும் பொழுது உங்கள் ராசிக்குரிய கோவில் சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த தடைகள்ல இருந்து நீங்க மீண்டு வர முடியும். அந்த வகையில மிதுன ராசி அன்பரின் அதிபதி யாரு, அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு, இதை குறித்து நம்ம விரிவா இப்ப பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில மிருகசிரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் மிதுன ராசியில இருக்கு. இந்த ராசி இரட்டை ராசி அப்படின்னு அழைக்கப்படுது. இப்படிப்பட்ட ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியா வராரு. சூரியனை சுற்றி நிலையில்லாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கிரகம் தான் இந்த புதன்.
அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படின்னு சொன்னாலே புத்திசாலித்தனத்தை குறிக்கும். புதனின் அம்சமான பெருமாளை மிதுன ராசி அன்பர்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில எல்லா வளங்களையுமே நீங்க எளிமையா பெற முடியும். மிதுன ராசி அன்பர்கள் திருநெல்வேலி அருகே அமைஞ்சிருக்கக்கூடிய இரட்டை திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தொலைவில்லி மங்கலம் இந்த ஆலயம் சென்று நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட குடும்பம் செழிக்கும், சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். இந்த ஆலயம் திருநெல்வேலி அருகே உள்ள ஆழ்வார் திருநகரில் இருக்கு. வடகிழக்கு திசையில திருத்தொலைவில்லிமங்கலம் அமைஞ்சிருக்கு. இங்க தேவபிரான் திருக்கோவிலுமே இருக்கு. மூலவரான தேவபிரான் நின்ற கோலத்துல அருள்பாலிக்கிறார். தாயார் உபநாச்சியார். தாமிரபரணி நதிக்கரையில அமைந்திருக்குது இந்த ஆலயம். அதன் நீரே தீர்த்தமாகவும் இங்க தராங்க. பாண்டிய நாட்டு நவ திருப்பதி தலங்கள்ல இது கேது தலமாகவும் கருதப்படுது. இரட்டை திருப்பதி ஆலயங்கள்ல மற்றொன்று செந்தாமரை கண்ணன் திருக்கோவில். இங்க மூலவர் செந்தாமரை கண்ணன் ஆதிசேஷன் மீது வீற்ற கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தாயார் அருந்தடங்கண்ணியார். இரட்டை திருப்பதி ஆலயத்துல பற்றி நம்மளோட நம்மாழ்வார் 11 பாசுரங்கள் பாடியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபாடு செஞ்சா எல்லா விதத்திலுமே நன்மை கிடைக்கும். தாமரை, துளசி மாலை அல்லது முத்து மாலை சாற்றி ஏகாதசி திதி அல்லது புதன் அல்லது சனிக்கிழமையில பெருமாளை வணங்கி வந்தீங்கன்னா மிதுனராசி அன்பர்கள் பூரணமான அருளையுமே நீங்க பெற முடியும். குறிப்பா பஞ்சமி அஷ்டமி தினத்துல நீங்க பெருமாள் வழிபாடை செஞ்சா பன்மடங்கு பலன்களை பெற முடியும். பெருமாளின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு எளிய முறையில பெற வருடத்துல ஒரு முறையாவது இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் உங்கள் நிதி நிலைமை மேலோங்கும், குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். அப்படி செல்ல முடியாதவங்க உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று புதன்கிழமையில வழிபாடு செஞ்சா நன்மைகளையும் நல்ல வளங்களையும் நீங்க பெற முடியும். மனமாற உங்க பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. பெருமாளின் அருளால் எல்லா விதத்திலையுமே மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றம் பெற நாங்கள் வாழ்த்துக்களையும் பெருமாளிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை கணிச்சிக்க முடியும். கிரகநிலை அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது, அதுலேருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. இந்த கோவில் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடி மாவட்டத்தில் தென் திருப்பேரை இங்கிருந்து ஆலயம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு கோவில்கள் இருந்தாலுமே ஒரு ஆலயமாக தான் பார்க்கப்படுது. இந்த ஆலயம் நீங்கள் வருடத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய ஆலயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. எல்லா விதத்துலையுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் 12 ராசி இருக்கு இல்லையா? அந்த 12 ராசிகளுமே நவகிரகத்தின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. இந்த ராசிகளில் மூன்றாவதாக வரக்கூடியது மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரங்க உங்களோட வாழ்நாளிலேயே சிறப்பான பலனை பெறணும்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நன்மைகளை நீங்கள் பெற முடியும். 12 ராசியில மூணாவதாக வரக்கூடியது mithunam ராசி. மிதுன ராசி அதிபதி புதன் பகவான். இது வரைக்கும் இதை நாம பார்த்தோம். புதனின் ராசி இந்த மிதுனம் அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க வந்து பாருங்க, சிறந்த ஒரு அறிவாற்றல் மற்றும் கணித திறமை கொண்ட நபர்களா இருப்பீங்க. இயற்கையிலேயே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிதுன ராசி அன்பர்கள் யோகம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுடைய சொந்த திறமையால உங்களோட வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வரணும் அப்படின்னு கடுமையா உழைக்கக்கூடியவங்க நீங்க இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதுமே நீங்க நல்ல ஒரு பலன்களையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிதுன ராசியின் நாயகனா இருக்கக்கூடிய புதன் பகவானை புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் நவகிரக ஆலயம் சென்று நவகிரகத்தில் இருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்ச நல்ல விஷயம் நடக்கும். அதன் பிறகு புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வந்தால் நீங்க எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற முடியும். வருடத்துல ஒரு முறையாச்சும் புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற முடியும். அதே போல நீங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். யார்ட்டையாச்சும் நம்ம வாங்கியிருப்போம், இல்லை நமக்கு நீங்கள் யாருக்காவது கொடுப்பீங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில பணத்தை கொடுக்கறத தவிர்க்கணும். இதுவுமே ஒரு பரிகாரமாக தான் பார்க்கப்படுது. புதன்கிழமையில இளம் பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சுக்கோங்க. இது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகுந்த ஒரு யோகத்தை மிதுனராசி அன்பர்கள் பெறக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இளம் பச்சை நிற ஆடை உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். அதே போல தரமான தங்கத்தில் செய்யப்பட்ட ஏதாச்சும் ஒரு நகையை நீங்கள் அணிஞ்சிருக்கிறது ரொம்பவுமே நல்லது. வெள்ளியில மரகத கல் பதிச்ச மோதிரத்தை வலது கை மோதிர விரல்ல அணிஞ்சுக்கிட்டா சிறப்பான பலன்களை மிதுனராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும்.
அதே போல் நீங்கள் விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட், பர்ஸு இதையுமே உபயோகம் செய்கிறத தவிர்த்தே ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெல்ட், பர்ஸெல்லாம் விலங்குகளோட தோலில் செய்யப்பட்டிருந்தா அந்த பொருட்களை உபயோகம் படுத்தாமல் இருக்கிறது மிதுனராசி அன்பர்களுக்கு நல்லது. மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் சிறப்பாக விளங்கணும்னு நினச்சா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய தெருநாய்கள், பசுமாடுகள் இதுக்கெல்லாமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் செய்யுங்க. பறவைகளுக்குமே உங்களோட கைகளால் உணவு தானம் செய்யுங்க. இது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும், நன்மைகள் அதிகம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்கள் பெருமாளின் பரிபூரணமான அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகள் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் வந்துட்டு இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.